இப்போ நம்ம க்ரீன் லெக் grill செய்ய போகிறோங்க. இப்போ இந்த க்ரீன் லெக் grill செய்யறதுக்கு வந்துட்டு ரெண்டு கொத்து கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து புதினா தழை, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை பழம், பச்சை மிளகாய், ஒரு லெக்கு வந்துட்டு நல்லா கீரி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. எடுத்து வச்சிருக்கிற புதினா தழை போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கலாங்க. தயிர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க, புளிப்புக்கு மட்டும்தான். லெமன் வந்து அரை லெமன் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தூளுப்பு போட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா வந்து நல்லா எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலா வந்துட்டு நம்ம வந்து சிக்கன் லெக்கில் வந்து தடவிக்கலாங்க. இது வந்து இப்போது சிக்கனில் எல்லா பக்கமே வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி இந்த மசாலா வந்து பரட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து மசாலா வந்து அப்ளை பண்ணிங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு மைக்ரோவனை வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த லெக்கை வந்துட்டு இந்த கிரில் பேனில் வந்து வச்சு விட்டுடலாங்க. வச்சு விட்டுட்டு நம்ம மசாலா வந்துட்டு மேலே அப்ளை பண்ணி விட்டுடலாம். இருக்கிற மசாலா எல்லாமே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடணும். இப்போ நம்ம லைட்டாக மேலே வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் மைக்ரோவன் வந்துட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ இதை வச்சுட்டு நம்ம இருபது நிமிஷம் வச்சுக்கலாங்க வேகறதுக்கு. இப்போ நமக்கு டைமிங் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிரில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான கிரீன் லெக் கிரில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.